So hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, puttha tamil புத்தகம், ஓகேங்களா? ஸோ புத்தாவில் பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தகம் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இந்த புத்தகத்தோட ரிவ்யூ பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ புத்தகம் எப்படி இருக்குது, அதை வாங்கலாமா, நல்லா குவாலிட்டியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கான இந்த வீடியோவில் அந்த புக்கு பற்றின ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த புக்குக்கான ஃப்ரீ பிடிஎஃப்பும் உங்களுக்கு நான் தரப்போகிறேன், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் பிடிஎஃப் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழ் வந்து சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? ஸோ தமிழ் சிலபஸ் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் இவங்க இந்த புக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து ஃபஸ்ட் பேஜ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டெக்ஸ் தான், ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அலகு ஒன்று, அலகு டூ நமக்கு சிலபஸில் வந்து எப்படி கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் அவங்க பேஜ் நம்பரோடு கொடுத்துருக்காங்க, என்னென்ன டாபிக் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ புக்கை பொறுத்த வரைக்கும் நான் செக் பண்ணி பார்த்ததுல ஸோ நான் வந்து புக்கு நல்லா குவாலிட்டியாகவே இருக்குங்க, ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்து ஒரு சில வீடியோஸில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பேஜ் வந்து பேஜோட தன்மை வந்து குவாலிட்டியாக இல்லை, ஸோ ஒரு பக்கம் நம்ம வந்து ஏதாவது எழுதுனோம்னா அது நெக்ஸ்ட் பேஜில் வந்து தெரியுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக தான் இருக்குது, வாங்குறவங்க வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். ஸோ புக்கும் நல்லாவே சூப்பராக இருக்குங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பார்த்தீங்கன்னா பிரித்து எழுதுக, ஓகேங்களா? ஸோ நியூ புக்கில் உள்ள பிரித்து எழுதுக சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் உள்ளது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா tnpsc ஓல்டு கொஷின்ஸ், ஓகேங்களா? இது வரைக்கும் வந்து என்னென்ன கொஷின் கேட்டிருக்காங்களோ அதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் பார்க்குறது புக்கோட பிடிஎஃப், ஓகேங்களா? ஸோ இந்த பிடிஎஃப் வந்து நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணணும்? ஸோ புக்கு வாங்க முடியாதவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அப்போ நீங்கள் இந்த பிடிஎஃப் வச்சு என்ன பண்ணலாம், படிச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ அது இப்போ நான் காமிச்சிக்கிட்டு இருக்கிறது அந்த புக்கோட ஒரு பிடிஎஃப் மாடல் தான், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புத்தக பயிற்சி வினாக்கள் விடைகள்னு சொல்லிட்டு அதையும் வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. புக் பேக் கொஸ்டின் இருக்கும் இல்லையா, ஸோ அதையும் வந்து தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் கவனத்தில் கொள்க அப்படின்னு சொல்லிட்டும் அவங்க வந்து தனியாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல புக்கு சூப்பராக இருக்குங்க. நம்ம சிலபஸ் வைஸ் வந்து படிக்கிறவங்களுக்கு இந்த புக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுக்கும் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா செவன்த்து ஸ்டாண்டர்ட் இது மாதிரி பார்த்திங்கன்னா சிறப்பு தமிழ் வரைக்குமே வந்து இவங்க மென்ஷன் பண்ணி எல்லாமே கொடுத்துருக்காங்க. டாபிக் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்திங்கன்னா கண்டென்ட் எல்லாமே நல்லா இருக்குது. நல்லா ப்ரீவியஸ் இயர் கொஷினும் வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறதுனால புக் வந்து நம்ம வாங்கி படித்து அதை வந்து நம்ம ரிவைஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினும் நம்ம வந்து ரிவைஸ் பண்ண மாதிரியே இருக்கும் இந்த ஒரே புக்கில். ஸோ அதனால் வந்து வாங்குறவங்க தாராளமாக இந்த புக்கை வாங்கி நீங்கள் படிக்கலாம். சிலபஸ் வைஸ் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றவங்க தாராளமாக இந்த புக்கை வாங்கி படிச்சுக்கலாம். ஸோ நான் வந்து இந்த புக்கை செக் பண்ணி பார்த்தேன். ஸோ எல்லாமே பார்த்தேன். எல்லாமே பார்த்ததை பொறுத்து தான் நான் வந்து சொல்கிறேன். நல்லா தரமாகவே இருக்குது. நல்லா எல்லா இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், அதாவது எல்லாமே வந்து எதுவுமே மிஸ் ஆகாமல் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வாங்க விருப்பப்படுறவங்க தாராளமாக வாங்கிக்கோங்க. ஸோ இந்த புக்கோட ப்ரைஸ் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா five hundred rupees, postal charge வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்து நீங்கள் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு புக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எந்த வாட்ஸ்அப் நம்பர் இருக்குல்ல, nine four nine eight double five three two one six, ஓகேங்களா? ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்கள் டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வேணுங்கிறவங்க தாராளமாக வாங்கிக்கலாம். ஸோ புக்கு நல்லா இருக்கிறத பொறுத்து தான் நான் அந்த ரிவ்யூ கொடுக்குறேன். ஸோ நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். ஸோ அதை பொறு அதை பொறுத்து தான் நான் உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன். புக்கை தாராளமாக வாங்கி படிக்கலாம், நல்லா இருக்குது, நல்லா புக்குன்னு வந்து குவாலிட்டியாகவும் இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மற்றபடி நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்கள் டீட்டெயில் வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த புக்கோட பிடிஎஃப் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு டெலகிராம் சேனல் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த டெலகிராம் சேனல் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் எல்லாமே அதில் தனியாக சப்ளையை செப்ரேட்டாக சென்ட் பண்ணிடுவோம். ஸோ அதனால் வந்து டிஸ்கிரிப்ஷனில் டெலகிராம் சேனல் லிங்க் தரேன். ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஈவினிங் வந்து இந்த புக்கோட பிடிஎஃப் வந்து அந்த டெலகிராமில் வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இது மாதிரி நிறைய என்கிட்ட எனக்கு கிடைக்கக்கூடிய ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து அதில் நான் ஷேர் பண்ணுவேன். நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ புக்கு வாங்க முடியாதவங்க இந்த பிடிஎஃப் வச்சு கூட நீங்கள் படிச்சுக்கலாம், அல்லது பிரிண்ட் அவுட் போட்டு கூட படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you to all.